எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரை, பெண் குதிரை. கலர் பார்த்தீங்கன்னா கல்டா கலரு. உயரம் வந்து குழம்புக்கு மேலே 50 இன்ச்சு இருக்குது. இது ரோட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது கார்காரன் அடிச்சுட்டு போய் ஒரு கால் பெண்ட் ஆகி போச்சு, அதாவது உடஞ்சி போச்சு. அது எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு, இப்போ அவர் வசதி இல்லாதவர் பண்ண முடியல. மற்றபடி கடி உதெல்லாம் இல்லை. பாருங்கள், கால் ஒரு கால் பெண்டு, கால் உடஞ்சியே போச்சு. அது என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் குதிரை நல்லா மேயுது, நடக்குது, எல்லாமே ஆக்டிவிட்டியாக இருக்குது. கால் ஒன்று தான் பிரச்சனை, அது பாவம். இதை கொண்டு போய் யாராவது யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு குட்டி இறக்க தான் ஆகும், வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது. கண்டிப்பாக ஒரு குட்டி இறக்கலாம். ஆனால் சின்ன பசங்க உட்கார வச்சு கூட ஒரு ரவுண்டு போகலாம், போகுது. பெரிய ஆள் உட்காந்தா கூட மெதுவாக போகுது. ஆனால் அது பாவம். அது ஒரு குட்டி இறக்கலாம், நல்ல குட்டியாக இறங்கும். அப்படி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். வயசும் பார்த்தீங்கன்னா நாலாம் பல்லு முடிஞ்சு பாருங்கள், ஆறாம் பல்லு ஸ்டார்ட்டு. நல்ல குணம் உள்ள குதிரை, மிஸ் பண்ணாதீங்க. இது திருச்சி மணப்பாறையிலேருந்து ஒரு 25 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக இருக்குது. வெறும் 5000 ரூபாய் விலை சொல்கிறாரு. ஏன்னா அவரால் தீனி போட்டு கூட பார்க்க முடியல. பாருங்கள், குதிரை நல்லா அப்படியே ரொம்ப பட்டு பட்டாக இருக்குது. நல்லா பார்த்துக்கிறவங்க ஒரு குட்டி இறக்கலான்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இது அருமையான குதிரைங்க. அதனால தான் 5000 ரூபாய் தராரு. பல்லும் பார்த்தீங்கன்னா நாலாம் பல்லு முடிஞ்சு ஆறாம் பல்லு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். உடனடி சேல்ஸு. 5000 ரூபாயில கம்மி தர மாட்டார், பாவம். ஏன்னா அவர் வாங்குனது 48,000 வாங்கின குதிரை. நல்ல குணம் உள்ளது. திருச்சி பக்கம் மணப்பாறைக்கு அந்த பக்கமாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.